வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆவணி மாத ராசி பலன்கள். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும்போது உங்கள் திட்டங்கள் முயற்சிகள் கூடி வரும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உண்மையான சொரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். சுக்கிரன் பத்தில் இருப்பதால் வீடு மாற முயற்சித்தவர்களுக்கு நல்ல பகுதியில் வசதியான வீடு அமையும். ஆடல் பாடல் கலைத்துறையினருக்கு பட்டம், பதவி, விருதுகள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள் பழைய நகைகளை மாற்றி புதிய டிசைன் நகைகள் வாங்குவார்கள். பெண்களுக்கு தாய், தாய்மாமன், சகோதரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். புதன் பார்வை பலம் காரணமாக வெளிநாட்டில் வசிப்பவர்கள் சொந்த ஊருக்கு திரும்ப வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். உயர்கல்வி கற்பதற்காக சிலர் வெளிநாடு செல்வார்கள். தடைபட்டு நின்ற கட்டிட வேலைகளை மளமளவென்று தொடங்கி செய்து முடிப்பீர்கள். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் பூரண குணமடைந்து வீடு திரும்புவார்கள். ராகு ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகள், மருமகள், மருமகன்கள் மூலம் மனக்குறைகள், வருத்தங்கள் வந்து நீங்கும். சூரியன் கேது சஞ்சாரம் காரணமாக அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய அனுமதி கடிதம், சான்றிதழ்கள் கைக்கு வரும். உயர் பதவியில் இருப்பவர்களின் நட்பு, ஆதரவு கிடைக்கும். அதன் காரணமாக சில வேலைகள் நல்லபடியாக முடியும். புண்ணிய ஸ்தலங்களான காசி, ராமேஸ்வரம் போன்றவற்றிற்கு செல்ல வேண்டும் என்ற அப்பா அம்மாவின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். செவ்வாய் அமைப்பு காரணமாக சற்று நிதானமாகவும் சகிப்புத்தன்மையுடனும் இருப்பது அவசியம். அலைச்சல், அடிக்கடி பயணங்கள், தூக்கமின்மை, மன உளைச்சல் இருக்கும். சகோதர உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். கணவன் அல்லது மனைவி வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். சக ஊழியர்கள், நண்பர்களிடையே மன வருத்தங்கள், பிரிவுகள் வர வாய்ப்புள்ளது. குரு பார்வை காரணமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு, பெண்களுக்கு இந்த ஆவணி மாதம் தாய்மை அடையும் பாக்கியம் உண்டு. சனி பார்வை காரணமாக சுப செலவுகள் ஏற்படும். பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்குவீர்கள். சிலருக்கு கடல் கடந்து செல்ல வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். பெண்களுக்கு அவநம்பிக்கை, மன அமைதியின்மை, எரிச்சல், சோர்வு வந்து நீங்கும். பரிகாரம்: புதன்கிழமை அருகிலுள்ள அம்மன் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடலாம். வாய்ப்பிருந்தால் மதுரை மீனாட்சி அம்மன், சொக்கநாதரை தரிசிக்கலாம். வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம்.